இந்த கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் கேது, கன்னியில் வக்கிரபுதன், சுக்கிரன் மற்றும் சூரியன், துலாத்தில் ராகு மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் குரு, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் வக்கிரசனி. இந்த ஜாதகர் ஆலோசனைக்காக வரும்போது புதன் ஹோரா போய்கொண்டிருந்தது. இங்கு ஆலோசனைக்கு பதில் சொல்ல முன் கன்னியில் உள்ள கிரகங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கு கன்னியில் சூரியன் ப்ளஸ் வக்கிரபுதன் ப்ளஸ் சுக்கிரன் இருக்கின்றன. சூரியன் 16 டிகிரியில் இருக்கின்றார். வக்கிரபுதன் 18 டிகிரியிலும், சுக்கிரன் 28 டிகிரியிலும், வக்கிர சனி 26 டிகிரியிலும் இருக்கின்றார். புதனுக்கு 5இல் சந்திரன் இருக்கின்றார். வக்கிர சனி சந்திரனோடு தொடர்படுகின்றார். ஆகவே சந்திரன் ப்ளஸ் சனி மற்றும் புதன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன் என தொடர்பு வருகின்றது. சந்திரன் புதன் சுக்கிரனோடு தொடர்படுகிறது. சந்திரனும் சனியும் வெளியேறுவதை குறிக்கின்றன. மேலும் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், புதன் சூரியனோடு சேர்ந்திருக்கிறது. சூரியன் ஆண் கிரகம், புதன் பெண் கிரகம். இங்கு உச்சமாக இருக்கின்றார். எனவே இந்த பெண் அறிவுள்ள பெண்ணாக இருப்பார். நல்ல படித்த குடும்பத்தை சேர்ந்த பெண் என்று சொல்லலாம். இந்த பெண் காதலனுடன் ஓடிப்போகின்றார். சந்திரனும் சனியும் வெளியேறுவதை குறிக்கின்றன. மேலும் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், புதன் சூரியனோடு சேர்ந்திருக்கிறது. சூரியன் ஆண் கிரகம், புதன் பெண் கிரகம். இங்கு புதன் கன்னியில் உச்சமாக இருக்கின்றார். அதாவது அவருடைய வீட்டில் புதன் உச்சமாக இருக்கின்றார். எனவே இந்த பெண் அறிவுள்ள நல்ல படித்த குடும்பத்தை சேர்ந்த பெண் என்று சொல்லலாம், நல்ல படித்த பெண் என்றும் சொல்லலாம். இந்த பெண் காதலனுடன் ஓடிப்போகின்றார். ராசிகளின்படி சந்திரன் ராகுவிற்குள்ளே இருக்கின்றார். அதாவது ராகு சந்திரனை நோக்கி வருகின்றார். ராகுவின் வாய்க்கு முன்னால் சூரியன் மற்றும் புதன் இருக்கின்றனர். சிறிது பணத்துடன் இந்த இரண்டு நபர்களும் ஓடி போகின்றார்கள். கணிசமான தொலைதூர இடத்துக்கு ஓடி போகின்றார்கள். சிறிதளவு பணத்துடன் இந்த பெண் ஓடிப்போகின்றார் என்று எப்படி சொல்வது? சுக்கிரன் பணத்தை ஆளும் கிரகம். அது புதனுடன் இணைந்துள்ளது. அதே கிரக திசையில் சந்திரனும் இருக்கின்றார். எனவே சிறிதளவு பணத்துடன் தொலைதூர இடத்துக்கு ஓடிப்போகின்றார்கள். கல்வியை குறிப்பவர் புதன். அவர் உச்சமாக இருக்கின்றார். அவர் குருவிற்கு 11இல் இருக்கின்றார். எனவே ஜாதகி படித்தவராக இருப்பார் என்று சொல்லலாம்.
சரி, ஓடிப்போய்விட்டார்கள். ஓடிப்போய் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா இல்லையா என்பதை எப்படி அறிவது? குருவிற்கு 11இல் சூரியன் புதன் இருக்கின்றார்கள். கடவுளின் ஆசீர்வாதத்தால் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். இதே நாளில் இன்னொரு தரப்பு ஆலோசனைக்காக வருகின்றனர். அவர்கள் வரும்போது செவ்வாய் ஹோரா போய்கொண்டிருக்கின்றது. செவ்வாய் துலாத்தில் 24 டிகிரியில் இருக்கின்றார். ராகு 2 டிகிரியில் இருக்கின்றார். செவ்வாய் 5இல், அதாவது செவ்வாய்க்கு 5இல் சனி இருக்கின்றார். செவ்வாய் பிளஸ் சனி பிளஸ் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது. ஜாதகர் கஷ்டங்கள் காரணமாக செல்வம் மற்றும் நிலத்தை இந்த ஜாதகர் இழந்துவிட்டார். ஏனெனில் ராகு செவ்வாயின் விரோதி. அவர் செவ்வாய்க்கு பின்புறத்தில் இருக்கின்றார். செல்வம் மற்றும் வியாபார கிரகங்களான சுக்கிரன் மற்றும் புதனுக்கு அடுத்து ராகு இருக்கின்றார். வேறு வார்த்தையில் கூறுவதானால் ராகு செவ்வாய் சுக்கிரன் மற்றும் புதனுக்கிடையே இருக்கின்றது. இதன்படி பார்க்கும்போது ஜாதகர் வரும் அந்த காலகட்டத்தில் பேரிடர்களால் ஜாதகர் அவதிப்படுகின்றார் என்பது தெரிகிறது. செவ்வாய்க்கு சனி எதிரி. திசையோடு அடுத்தடுத்த டிகிரிகளில் செவ்வாய்க்கும் குருவிக்கும் இடையே சனி இருக்கிறது. செவ்வாய் 24 டிகிரியிலும் சனி 26 டிகிரியிலும் அதற்கடுத்து குரு விருச்சிகத்தில் இருக்கின்றார். எனவே எதிர்காலத்தில் ஹோராநாதன் பல கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது. ஏனெனில் செவ்வாய்க்கு அடுத்து குரு இருக்கின்றார். ஜாதகர் ஆலோசனைக்கு வந்த அந்த காலப்பகுதியிலிருந்து இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தொழில் இருக்கும் என்று சொல்லலாம். அதே நாளில் ஒரு நபர் ஆலோசனைக்கு மாலையில் தோன்றுகின்றார். மேலும் சந்திரனுக்கும் இடையே சிறிய வித்தியாசம் இருக்கின்றது. சுக்கிரன் சூரியன் குருவிற்கு 11இல் இருப்பதால் ஜாதகர் மரியாதைக்குரிய குடும்ப பின்னணியிலிருந்து வருகிறார். அவர் மரியாதைக்குரிய ஒரு நபர் என்று சொல்லலாம். வக்கிரபுதன் சூரியனோடு தொடர்படுகிறது. புதன் நிலத்தை குறிக்கின்றார். அதனால் ஜாதகர் ஆலோசனை நேரத்தில் இருந்து சிறிது காலத்துக்குள் சில சொத்துக்களை பெறுகிறார். சுக்கிரன் மற்றும் புதன் பெண் கிரகங்கள் மற்றும் கேது கொடி அடையாளத்தை குறிக்கிறது. இதனால் இவருக்கு பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது. சுக்கிரன் சூரியனின் மகள் ஹோராவின்படி மற்றும் செவ்வாய் சுக்கிரனின் கணவர், ராகு காலபுருஷனை குறிப்பவர். இந்த செவ்வாய் இப்போதுதான் ராகுவின் வாயில் நுழைந்துள்ளது. எனவே இவரது மகள்களில் ஒருவர் விதவை ஆவார், அதாவது கணவனை இழக்கின்றார். சந்திரன் புதனுக்கு 5இல் இருக்கின்றார். எனவே இவரது மகள்களில் ஒருவர் ஒழுக்கக்கேடான விவகாரங்களில் ஈடுபடுவார் என்று சொல்லலாம்.
ராகு மேற்கில் 2 டிகிரியிலும் சந்திரன் தெற்கில் 23 டிகிரியிலும் இருக்கிறது. வேறு விதமாக கூறப்போனால் ராகுவிற்கு அருகில் சந்திரன் இருக்கிறது. மேற்கூறியவற்றுக்கு தீர்வாக 1.5 முதல் 2 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மத்தில் ராகு நுழையும் போது பிரச்சனைகள் தணிந்து நியாயமான தீர்வுக்கு வரும் என்று சொல்லலாம்.